எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sabari tourism. இப்போ நம்ம பார்க்க போகிறது இயற்கை சுற்றுலா தலங்கள், தமிழ்நாட்டின் இயற்கை சுற்றுலா தலங்கள். அனைத்து தமிழர்களுக்கும் உலக தமிழருக்கும் என் வணக்கம். தமிழ்நாட்டின் மிக சுற்றுலா தலங்கள் பார்த்திங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டம் ஏலகிரி, ஏலகிரி ஹில் ஸ்டேஷன், இயற்கை வளங்கள் நிறைந்த ஒரு மலைத்தொடர். கொல்லிமலை, நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலை, திண்டுக்கல் கொடைக்கானல், நீலகிரி மாவட்டத்தில் ஊட்டி, கோத்தகிரி, குன்னூர், கூடலூர், தேனி மாவட்டம் கம்பம், சுருளி, கும்பக்கரை, கோயம்புத்தூரில் ஆனைமலை, வெள்ளியங்கிரி மலை, ஆனைமுடி. அப்புறம் பார்த்திங்கன்னா பெரம்பலூர் பச்சைமலை, சேலம் சேர்வராயன் மலை, கள்ளக்குறிச்சி கல்வராயன் மலை, சேலம் மாவட்டம் ஏற்காடு போன்ற இடங்கள். அதுமாதிரி பழனிமலை, திருப்பரங்குன்றம், பழமுதிர்ச்சோலை. திருப்பரங்குன்றமும் பழமுதிர்ச்சோலை மதுரை மாவட்டம், பழனி திண்டுக்கல் மாவட்டம், சுவாமிமலை தஞ்சாவூர் மாவட்டம். திருநெல்வேலி மாவட்டம் முக்கியமான ஒரு மலைத்தொடர் பார்த்திங்கன்னா மாஞ்சோலை, திருநெல்வேலி மாவட்டம் மாஞ்சோலை. தென்காசியில் பார்த்திங்கன்னா தென்காசி குற்றாலம். கன்னியாகுமரி, கன்னியாகுமரி மேற்கு தொடர்ச்சி மலை முடிவு. இயற்கை சூழல் நிறைந்த தமிழக மாவட்டங்கள் பாருங்கள், இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த மாவட்டங்கள்லாம். அதே போன்று திருவண்ணாமலையில் ஜவ்வாது மலை, இயற்கை சொர்க்கம் என்ற ஜவ்வாது மலை, 70 கொண்டை ஊசிகள் கொண்டது கொல்லிமலை, 14 கொண்டை ஊசி ஏலகிரி மலை. பாருங்கள் எவ்வளோ இயற்கை சூழல் நிறைந்தது. நம்ம இயற்கை வளங்களை காப்பாற்றுவோம், இயற்கைகளை வளர்ப்போம், இயற்கைகளை கொண்டு வந்து மக்கள் இயற்கை வளங்கள் பாருங்கள். பிஎஸ்சி ஜாகிரஃபி டிகிரி படிக்கிறாங்க, வருஷத்துக்கு 120 வேகன்சி தான் இருக்குது, 120 வேகன்சி ஃபில் ஆகாது. பிஎஸ்சி ஜாகிரஃபிக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் இருக்குது. அதுமாதிரி விவசாய சுற்றுலாத்தலங்கள் இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ எழுச்சியாக இருக்கு பாருங்கள். இதெல்லாம் இதெல்லாம் மாதிரி விவசாய சுற்றுலாத்தலங்கள் அதிகமாக தமிழ்நாட்டில் கொண்டு வரணுங்க நிறைய. இப்போ பார்த்தீங்கன்னா தருமபுரி ஒகேனக்கல், தீர்த்தமலை, வத்தல் மலை. சேலத்தில் பார்த்தீங்கன்னா சேலத்துலேயும் மலைத்தொடர் அதிகமாக இருக்குது. நாமக்கல், கரூர், அதுமாதிரி கரூர் மாவட்டம் குளித்தலை நல்லா அதிகமாக இருக்குங்க. அதிக மலைத்தொடர் தென்னிந்தியாவிலேயே அதிக மழை இயற்கை சூழல் இருக்கிற மாநிலம் பார்த்திங்கன்னா கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு. கிழக்கு தொடர்ச்சி மலை, மேற்கு தொடர்ச்சி மலை இயற்கை எழில்கள் அதிகம், எழுச்சியாக இருக்கும். பாருங்கள், மலைகள் தினம், உலக மலைகள் தினம் டிசம்பர் 11, உலக மண் தினம் டிசம்பர் 5. அதாவது உலகத்தில் ரொம்ப குறைவான அளவில் மழை பார்த்திங்கன்னா கேம்பியாவில் இருக்குது பாருங்கள். அதேமாரி ராஜஸ்தான்லேயும் மலைகள் அதிகமாக நிறைய இருக்குங்க. ஆனால் தமிழ்நாட்டுக்கு இயற்கை வளங்கள் நிறைய கொள்ளையடிக்கப்பட்டு இயற்கை வளங்களை காப்பாற்றணும். அதாவது தமிழகமே சொர்க்க பூமி, பசுமை பூமி. அனைத்து தமிழர்களும் நம்ம இயற்கை வளங்களை பாதுகாக்கணுங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் Sabari tourism 1995.